நான் மேலே ஒரு A Star போட்டிருக்கும் பாருங்க. மாருதி A Star 2010 மாடல், 3 ஓனருங்க. FC 2030 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு 10-11 மாதத்துக்கு மேலே இருக்குது பாருங்கள். டயர் நல்லா ஃபுல் பட்டன் இருக்குது, எல்லாம் பிராண்டட் டயர். வண்டி பெட்ரோல் வண்டி, எந்த வித அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்குது பாருங்கள். வண்டி பல்லடத்துலேயே பார்க்கலாம். வண்டியில் குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. 2 ரூபா 2.10 கேட்ட வண்டிங்க. இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட் சேல். ஒரு 1.70 75 அந்த ரேஞ்சில் முடியும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். பல்லடம் வாங்க. நான் மேலே ஒரு A Star போட்டிருக்கும் பாருங்க. மாருதி A Star 2010 மாடல், 3 ஓனருங்க. FC 2030 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு 10-11 மாதத்துக்கு மேலே இருக்குது பாருங்கள். டயர் நல்லா ஃபுல் பட்டன் இருக்குது, எல்லாம் பிராண்டட் டயர். வண்டி பெட்ரோல் வண்டி, எந்த வித அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்குது பாருங்கள். வண்டி பல்லடத்துலேயே பார்க்கலாம். வண்டியில் குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. 2 ரூபா 2.10 கேட்ட வண்டிங்க. இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட் சேல். ஒரு 1.70 75 அந்த ரேஞ்சில் முடியும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். பல்லடம் வாங்க.